ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம்.
பின்னும் கருநெடுங்கண் செவ்வாய் பிணை நோக்கின் மின்னணைய நுண்மருங்குல் வேகவதி என்றுரைக்கும் கன்னி தன் இன்னுயிராம் காதலனை காணாது தன்னுடைய முன் தோன்றல் கொண்டேகத்தான் சென்று அங்கன்னவனை நோக்காதழி துரப்பி.
பின்னும் கருநெடுங்கண் செவ்வாய் பிணை நோக்கின் மின்னணைய நுண்மருங்குள் வேகவதி என்றுரைக்கும் கண்ணி தன் இன் உயிராம் காதலனை காணாது தன்னுடைய முன் தோன்றல் குண்டேக தான் சென்று அங்கு அன்னவனை நோக்காது அளித்துரப்பி. பின்னும் கருநெடுங்கண் செவ்வாய் பிணை நோக்கின் மின்னணைய நுண்மருங்குள் வேகவதி என்றுரைக்கும் கண்ணி தன் இன் உயிராம் காதலனை காணாது தன்னுடைய முன் தோன்றல் குண்டேக தான் சென்று அங்கு அன்னவனை நோக்காது அளித்துரப்பி. பின்னும் கருநெடுங்கண் செவ்வாய் பிணை நோக்கின் மின்னணைய நுண்மருங்குள் வேகவதி என்றுரைக்கும் கண்ணி தன் இன் உயிராம் காதலனை காணாது தன்னுடைய முன் தோன்றல் குண்டேக தான் சென்று அங்கு அன்னவனை நோக்காது அளித்துரப்பி.
வாழமருள் கல்நவில் தோள் காளையை கைப்பிடித்து மீண்டும் போய் பொன்னவிலுமாகம் புணர்ந்திலளே.
வாழமருள் கல்நவில் தோள் காளையை கைப்பிடித்து மீண்டும் போய் பொன்னவிலுமாகம் புணர்ந்திலளே. வாழமருள் கல்நவில் தோள் காளையை கைப்பிடித்து மீண்டும் போய் பொன்னவிலுமாகம் புணர்ந்திலளே. வாழமருள் கல்நவில் தோள் காளையை கைப்பிடித்து மீண்டும் போய் பொன்னவிலுமாகம் புணர்ந்திலளே.
பூங்கங்கை முன்னம் புனல் பறக்கும் நல்நாடன் நின்னாடும் கொன்னவிலும் நீள்வேல் குருக்கள் குலமதலை தன்னிகரொன்றில்லாத வெண்ணித் தனஞ்சயனை பன்னாகராயன் மடப்பாவை.
பூங்கங்கை முன்னம் புனல் பறக்கும் நல்நாடன் மின்னாடும் பொன்னவிலும் நீள்வேல் குருக்கள் குலமதலை தன்னிகர் ஒன்றில்லாத வெண்ணி தனஞ்சயனை பன்னாகராயன் மடப்பாவை. பூங்கங்கை முன்னம் புனல் பறக்கும் நல்நாடன் மின்னாடும் கொன்னவிலும் நீள்வேல் குருக்கள் குலமதலை தன்னிகர் ஒன்றில்லாத வெண்ணி தனஞ்சயனை பன்னாகராயன் மடப்பாவை. பூங்கங்கை முன்னம் புனல் பறக்கும் நல்நாடன் மின்னாடும் கொன்னவிலும் நீள்வேல் குருக்கள் குலமதலை தன்னிகர் ஒன்றில்லாத வெண்ணி தனஞ்சயனை பன்னாகராயன் மடப்பாவை.
பாவை தன் மன்னிய நாணச்சம் மடமென்றிவை அகல தன்னுடைய கொங்கை முகம் நெறிய.
பாவை தன் மன்னிய நாணச்சம் மடமென்று இவை அகல தன்னுடைய கொங்கை முகம் நெறிய. பாவை தன் மன்னிய நாணச்சம் மடமென்று இவை அகல தன்னுடைய கொங்கை முகம் நெறிய. பாவை தன் மன்னிய நாணச்சம் மடமென்று இவை அகல தன்னுடைய கொங்கை முகம் நெறிய.
தானவன் தன் பொன்வரையாகம் தழீ கொண்டு போய் தனது நல்நகரம் புக்கு நயந்தினிது வாழ்ந்ததுவும் முன்னுரையில் கேட்டறிவதில்லையே.
தானவன் தன் பொன்வரையாகம் தலீ கொண்டு போய் தனது நன்னகரம் புக்கு நயந்து இனிது வாழ்ந்ததுவும் முன்னுரையில் கேட்டறிவதில்லையே. தானவன் தன் பொன்வரையாகம் தலீ கொண்டு போய் தனது நன்னகரம் புக்கு நயந்து இனிது வாழ்ந்ததுவும் முன்னுரையில் கேட்டறிவதில்லையே. தானவன் தன் பொன்வரையாகம் தலீ கொண்டு போய் தனது நன்னகரம் புக்கு நயந்து இனிது வாழ்ந்ததுவும் முன்னுரையில் கேட்டறிவதில்லையே.
சூழ்கடலுள் பொன்னகரம் செற்ற புரந்தரனோடேரொக்கும் மன்னவன் வாணன் அவுணர்க்கு வாழ்வேந்தன் தன்னுடைய பாவை உலகத்து தன்னொக்கும் கன்னியரை இல்லாத காட்சியாள்.
சூழ்கடலுள் பொன்னகரம் செற்ற புரந்தரனோடு ஏறொக்கும் மன்னவன் வாணன் அவுணர்க்கு வாழ்வேந்தன் தன்னுடைய பாவை உலகத்து தன்னொக்கும் கண்ணியரை இல்லாத காட்சியால். சூழ்கடலுள் பொன்னகரம் செற்ற புரந்தரனோடு ஏறொக்கும் மன்னவன் வாணன் அவுணர்க்கு வாழ்வேந்தன் தன்னுடைய பாவை உலகத்து தன்னொக்கும் கண்ணியரை இல்லாத காட்சியால். சூழ்கடலுள் பொன்னகரம் செற்ற புரந்தரனோடு ஏறொக்கும் மன்னவன் வாணன் அவுணர்க்கு வாழ்வேந்தன் தன்னுடைய பாவை உலகத்து தன்னொக்கும் கண்ணியரை இல்லாத காட்சியால்.
தன்னுடைய இன்னுயிர் தோழியால் எம்பெருமான் இந்துழாய் மன்னு மணிவரை தோள் மாயவன்.
தன்னுடைய இன்னுயிர் தோழியால் எம்பெருமான் என் துளாய் மண்ணு மணிவரை தோள் மாயவன். தன்னுடைய இன்னுயிர் தோழியால் எம்பெருமான் என் துளாய் மண்ணு மணிவரை தோள் மாயவன். தன்னுடைய இன்னுயிர் தோழியால் எம்பெருமான் என் துளாய் மண்ணு மணிவரை தோள் மாயவன்.
பாவியேன் என்னை இது விளைத்த ஈரிரண்டு மால்வரை தோள் மன்னவன் தன் காதலனை மாயத்தால் கொண்டு போய் கன்னி தன் பால் வைக்க மற்றவனோடு எத்தனையோ மன்னிய பேரின்பம் எய்தினாள்.
பாவியேன் என்னை இது விளைத்த இரு மால்வரை தோள் மன்னவன் தன் காதலனை மாயத்தால் கொண்டு போய் கன்னி தன் பால் வைக்க மற்றவனோடு எத்தனையோ மன்னிய பேரின்பம் எய்தினாள். பாவியேன் என்னை இது விளைத்த இரண்டு மால்வரை தோள் மன்னவன் தன் காதலனை மாயத்தால் கொண்டு போய் கன்னி தன் பால் வைக்க மற்றவனோடு எத்தனையோ மன்னிய பேர் இன்பம் எய்தினாள். பாவியேன் என்னை இது விளைத்த இரண்டு மால்வரை தோள் மன்னவன் தன் காதலனை மாயத்தால் கொண்டு போய் கன்னி தன் பால் வைக்க மற்றவனோடு எத்தனையோ மன்னிய பேர் இன்பம் எய்தினாள்.
மற்றிவைதான் என்னாலே கேட்டீரே ஏழைகாள் என்னுரைக்கேன் மன்னு மலையரையன் பொற்பாவை.
மற்ற இவை தான் என்னாலே கேட்டீரே ஏழைகால் என்னுரைக்கேன் மண்ணு மலையரையன் பொற்பாவை. மற்ற இவைதான் என்னாலே கேட்டீரே ஏழைகால் என்னுரைக்கேன் மண்ணு மலையரையன் பொற்பாவை. மற்ற இவைதான் என்னாலே கேட்டீரே ஏழைகால் என்னுரைக்கேன் மண்ணு மலையரையன் பொற்பாவை.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.